இன்றைய மன்னா சங்கீதம் 31:15 வசனம். சங்கீதம் 31:15. என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிற கைக்கும் என்னை தப்புவியும். நேற்றைய தினத்துல பார்த்தோம், தாவீதை கர்த்தர் அவனுடைய உயர் ஸ்தலங்களில் நிறுத்தினார். அதே தாவீது சொல்கிறார், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. தாவீது ராஜாவாக வேண்டும் என்று அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே, எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே ராஜாவாகிவிடவில்லை. அவர் ராஜாவாவதற்கு சில காலங்கள் எடுத்துக்கொண்டது. அந்த காத்திருந்த காலங்கள் மிக கடினமான காலங்கள். ஆனால் அந்த சமயங்களிலே தாவீது கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, நான் உமக்காக காத்திருக்கிறேன் அப்படி அநேக சங்கீதங்களிலே சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த வசனத்துல சொல்கிறார், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. அவரது காலத்தில் அவர் நம்மளை நேர்த்தியாய் உயர்த்த வல்லவர். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் உயர்த்துவதற்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். உங்களை உயர்த்துவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தை வைத்திருக்கிறார். அந்த சரியான நேரத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்களும் தாவீதை போல சொல்லலாம், என்னுடைய காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே இயேசுவே, அப்பா, நீர் எங்களை நேசிக்கிற தேவனா இருக்கிறக்கா நன்றி. எங்களுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. உம்முடைய வல்லமையுள்ள பலத்த கரத்துக்காக நன்றி. ஆசீர்வதிக்கப்பட்ட கரத்துக்காக நன்றி. உம்முடைய நன்மை செய்கிற கரத்துக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் அவங்களுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டப்பா. இயேசுவின் நாமத்தினாலே நான் ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் அவர்களை உயர்த்துவீராக. ஆண்டவரே, அவங்களை உற்சாகப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.